சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது இப்போ நம்ம எடுத்துக்காட்டு சம் பத்தொன்பது வந்து பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. இப்போ இது சம்மு. இப்போ இந்த சம்மில் நமக்கு வந்து கணக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் பிற தகவல்கள் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே அக்கௌண்டன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம சம் பண்ணும்போது எது கொடுக்கல அப்படிங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வியாபார லாப நட்ட கணக்கு இருப்பு நிலை குறிப்பு அப்போ நம்ம தயாரிக்கணும் அப்படின்னா அப்போ நமக்கு என்ன வேணும்? தொடக்க சரக்கிருப்பு நமக்கு என்ன செய்யணும்? வேணும். அப்போது தொடக்க சரக்கிருப்பு நமக்கு இருக்கான்னு பாருங்கள். இருக்குது, தொடக்க சரக்கிருப்பு இருக்குது. Okay, right. அடுத்து நமக்கு என்ன வேணும்? பர்ச்சேஸ் சைடு போடுறதுக்கு கொள்முதல் வேணும். கொள்முதல் இருக்கான்னு பாருங்கள். இங்கே கணக்கில் பாருங்கள், மொத்த விற்பனை கொடுத்துருக்காங்க, கொள்முதல் திருப்பம் தான் கொடுத்துருக்காங்க. கொள்முதல் நமக்கு என்ன செய்யலை? கொடுக்கலை. அப்போது நம்ம என்ன செய்யணும்? கொள்முதல் கணக்கு கண் கொள்முதல் அமௌண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கொள்முதல் அமௌண்ட்டு கண்டுபிடிக்கணும்னா நம்ம எதை ப்ரிப்பேர் பண்ணணும்? மொத்த கடன் ஈந்தோர் கணக்கு என்ன செய்யணும்? ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா மொத்த கடனீந்தோர் கணக்குக்கு நமக்கு கிடைக்கிறது தான் கொள்முதல்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ரைட்டு. இப்போ நல்லா கவனிங்க, வியாபார கணக்குக்கு தொடக்க சரக்கிருப்பு இருக்குது. ரைட்டு. இருப்பு நிலை குறிப்பில் நம்ம எதில் ஆரம்பிப்போம்? முதல் ப்ளஸ் நிகர லாபம் மைனஸ் எடுப்புகள்னு ஆரம்பிப்போம். அப்போது முதல் தனியாக கொடுத்துருக்காங்களா? இது சரக்கிருப்பு, தொடக்க சரக்கிருப்பு, இது முதல் இல்லை. இப்போ முதல் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். எடுப்புகள் கொடுத்துருக்காங்க. Okay, right. இந்த சைடு வந்து வேறு எதுவும் முதல் எதுவும் கொடுத்துருக்காங்களா நல்லா பாருங்கள். கொள்முதல் திருப்பம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இயந்திரம் மீது அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. விற்பனை திருப்பம் கொடுத்துருக்காங்க. ஆனால் முதல்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. அப்போ முதல் கண்டுபிடிக்கணும்னா நம்ம இந்த சாப்டர் ஃபஸ்ட்டு சாப்டர் முழுமை பெறா பதிவேடுகள் தெரியும். அப்போ முதல்ல இந்த கணக்கில் நம்ம என்ன பார்த்தோம்? நிலை அறிக்கை பார்த்தோம். நிலை அறிக்கை, பொறுப்புகள் சொத்துக்கள் போட்டு நிலை அறிக்கை கண்டுபிடிச்சோம். நிலை அறிக்கையில் வர்ற ஆன்சர் தான் நமக்கு என்னது? முதல். அப்போது ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா, நல்லா பாருங்களேன் கணக்கில், பொறி மற்றும் இயந்திரம் சொத்து, சரக்கிருப்பு சொத்து, பற்பல கடனாளிகள் சொத்து, பற்பல கடனீந்தோர் பொறுப்பு, வங்கி ரொக்கம். ஓகேங்களா? வங்கி ரொக்கம் சொத்து. அப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம்? நிலை அறிக்கை நிலை அறிக்கை என்ன பண்ணிடலாம்? ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் இங்கே நிலை அறிக்கை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்களா? பொறுப்புகள் சொத்துக்கள். அப்போ நமக்கு வர்ற ஆன்சர் என்னது? தொடக்க முதல் நமக்கு கிடச்சிரும். ரைட். வேறு என்ன அதில் கொடுக்கல நான் சொல்லியிருந்தேன்? கொள்முதல் கொடுக்கல. அப்போ அதுக்கு நம்ம எதை ஓப்பன் பண்ணணும்? மொத்த கடன் ஈந்தோர் கணக்கு ஓப்பன் பண்ணி நமக்கு கடன் கொள்முதல் என்ன செஞ்சிடும்? கிடச்சிரும். அப்புறம் எப்பவும் மாதிரி வியாபார லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு. ஓகேங்களா? ஓவராலாக இதுதான் கணக்கோட மாடல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிச்சிருந்தா புரிந்திருந்தால் like, share and subscribe. Doubt இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ண.